சரி, இப்ப எனக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் மைக் தேவைப்படாது, நான் லவுடா கேட்பேன். ஆனா அம்மா வந்து மைக்கை கிட்ட வச்சு கேட்கணும் ஒரு கதையும். சரியா? சரியானே அம்மா? அங்க புறா காணல என்ன ஓகேயா?
ஓகே
இல்ல காணாது. ஓகேயா?
ஓகே.
ஆ சவுண்ட் இப்ப வருது. சரி ஓகே. முதல்ல அம்மாக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சவுண்டு காணல, சாப்பாடு கொடுக்கலையே மனுஷன், சாப்பிடவே இல்லையா ரெண்டைக்கு உள்ள?
இன்னைக்கே சாப்பிடல.
கொஞ்சம் மைக்கை கிட்ட பிடிச்சதான் கேட்கும். ரைட் சொல்லுங்க. இப்ப சாப்பிட இல்லையா?
இல்லை இல்லை, இப்போ கேக்கு வேலை சாப்பிட்டு தான்
கேக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்களா? தீத்திட்டாங்களா? அச்சோ, இப்ப நாங்க வந்தது லேட்டா. மிக்கிக்கு ரொம்ப பசிக்குதான், கேக் கொடுப்பீங்களா மிக்கிக்கும்?
வாய் எங்கே இருக்குன்னு.
வாய சரி, வாய் எங்க இருக்குன்னு தெரியல, நான் வாயை காட்டுறோம், நீங்க மிக்கி கேக் கொடுங்க. ஓகேயா? டீல் ஓகேயா? கடைசி இப்போ இல்லை, இப்போ இல்லை, லாஸ்டாவா? எல்லாம் கடைசியா கொடுப்போம். மிக்கிக்கு என்ன சோகம்னா மிக்கி குத்து பாட்டு தான் ஆடுற வளமையா. ஒரு சோக பாட்டுக்கு ஆட சொல்லி போட்டான். சரி, ஏன்னு சொன்னால் அது உணர்ச்சியான பாட்டு, அது கொஞ்சம் ஃபீல் ஆகும்ன்றதுக்காக தான் அந்த பாட்டு போட சொன்னாங்க. ஏன்னா அந்த பாட்டு தான் சொந்தம் தானே முக்கியம். இந்த இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படித்தானே? ரைட். அதுவும் மண்டே ஆட்டுறேன், நம்ம அக்கா கொடுத்தா ஓமன்னு சொல்லணே அம்மா. ஆ சரி ஓகே. இது யார்? இது யாருன்னு? இது பக்கத்து வீட்டுக்காரரு. பக்கத்து வீட்டுக்காரரா இல்லை இந்த வீட்டுக்காரரா இல்லை உங்களை வீட்டுக்காரரா?
எனக்கு இந்த தேவையில்லா கதையை வைக்கணும், சும்மா வந்த வெளியே பார்த்து.
ஆனால் இது தேவையில்லா கதை இல்லையம்மா. ஒரு சிரிக்கிறதுக்காக நாங்கள் நாலு கதை கதைப்போம்.
அது
இந்த சிரிக்கிறாங்க முன்னால பாருங்க. நான் உங்களை ஹேட் பண்ண வரல, உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் கதைக்கல அப்படி. சரியா? இப்போ இந்த கேக்கு யார் கொண்டு வந்தது?
இந்த கேக்கு என் பிள்ளை கொண்டு என் மகள் தான்
எந்த பிள்ளைகள்? சரி ஓகே. அப்போ அம்மாவுக்கு இன்றைக்கு பிறந்தநாள் படியால நாங்கள் கொஞ்சம் பரிசு கொண்டு வந்திருக்கோம். சரியா? நாங்கள் டிஎன்டி சர்ப்ரைஸ் டெலிவரி. அம்மாவோட பேர் என்ன?
மாலினி.
மாலினி. சரி, நல்ல மாலினி. அப்பாவோட பேர் என்ன?
தயானந்தம்.
தயானந்தம் மாலினி. ரைட், நல்ல ஜோடி பொருத்தம். எங்க கொண்டாங்க ஒரு கிட்ட கொடுத்துருவோம். கொடுங்க கொடுங்க. சரியா? அப்பா வைக்க வேணுங்க. ரைட், அம்மாட்ட கொடுங்க அதை. ஓகே, அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு பாஸ்கெட் வந்திருக்கு. அதில் வந்துட்டு மா இருக்கு. நீங்கள் குடிக்கக்கூடிய மா, அங்கர் மா, அப்புறம் கொஞ்சம் பிஸ்கட் ஐட்டங்கள் அந்த மாதிரி இருக்கு. அதை நீங்கள் குடிச்சு ஆரோக்கியமாக இருக்க வேணும். ஏன்னாம்மா அம்மாவுக்கு எத்தனை வயசு? அறுபதே. என்னென்ன நீ பார்க்குற பாருனுக்கு விளங்குது. ஆனால் எங்களுக்கு கண்டென்ட் வேணும், நீங்கள் கதைக்கத்தான் வேணும். இந்த மெக்க எடுங்க. அப்பா கிஃப்ட் எல்லாம் வேணுங்க, அம்மா கதைக்கட்டும். சரி ஓகே, மெக்க பிடிங்க. ரைட், கொஞ்சம் கிட்ட பிடிங்க, அப்பதான் கேட்கும். ரைட், இப்போ சொல்லுங்க.
அறுபது.
அறுபது வயசு ஆச்சு. சரி ஓகே, அறுபது ஆனாலும் அம்மா கொஞ்சம் ஐம்பது மாதிரி தான் இருக்கீங்க.
பத்தை கூட்டிட்டு
பத்தா குறை சொல்லுவோம் நாங்கள்.
பத்தை கூட்டிட்டு நீங்க
அறுபதாயிரம் வயசு உங்களுக்கு இல்லையா?
சொன்னாங்க. இதை விட குறைச்சி சொல்லுது.
இல்ல நாங்க ஒரு மனசாட்சி இருக்குல்ல, அதே விட ஆள் ஓவரா போகக்கூடாது. சரி ஓகே, பாஸ்கெட் மாதிரி அம்மாவுக்கு இன்னொரு பாஸ்கெட் வந்து அதையும் கொடுத்துருங்க. அப்பா வேணுங்க, அப்பா வேணுங்க. சரி ஓகே, இங்கே அப்பா கொடுங்க கொஞ்சம் கொண்டதா. ரைட் சரி, அது வந்து ஃப்ரூட் பாஸ்கெட். அதுல நிறைய பழங்கள் இருக்கு. பழங்கள் சாப்பிட்டா கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் தேரும். என்னம்மா? சரி, அப்பா வேணுங்க. சரி என்னன்னு சொல்லுவாங்க இது? என்ன முழங்க யாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்? ஆ என்னம்மா அது?
சட்டை.
சட்டை. ரைட் சரி, இதை என்ன சொல்லுங்க, கெஸ் பண்ணுங்க.
அது சாமியா இருக்கு.
சாரியா இருக்கு பண்றீங்க. ஓ சட்டை வந்தாலும் அது சாரி. அப்ப அடுத்தது வந்து அடுத்தது வந்தா
அடுத்த வந்தா என்ன நகையெல்லாம் கொண்டு வந்து
நகையோ? ஆசை ஆசை தோசை அப்பளம் வடை. உடையுங்க உடையுங்க பாப்போம், ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். என்னது? பரவாயில்ல, கெட்டிக்காரி, நல்லா கெஸ் பண்றாய். அம்மாக்கு இந்த கலர் பிடிக்குமா? ஆ அப்ப பிடிச்ச கலர் தான் சாரி வந்திருக்கேனே. சாரி அழகா இருக்குல்ல? ரைட், என்ன நான் அழகா இருக்கான சாரி? ஓம் ஓம், இந்த ஓம் ஓமுக்கு நாங்க வர்ற பாடு இந்த ஆத்தே. சரி, அப்ப என்ன சாப்பாடு இன்றைக்கு வீட்டு? என்னடா
இனித்தான் பார்க்கணும்.
அடே சாப்பாடு செஞ்சு தானே ஆக்களை கூப்பிடணும் முறைக்கு.
அதான் எல்லாம் செய்யறதுக்கு என்ன பிள்ளைக்கு
ஐடியாவே இல்லையா உங்களுக்கு?
செய்த வளர்த்த பிள்ளைகள் செய்து சர்ப்ரைஸ் தானே வளர்த்த
ஓ இதுவும் சர்ப்ரைஸா? அடா கடவுளே, அப்ப நாங்க நினைச்சா நாங்க தான் சர்ப்ரைஸா வரணும். அப்ப உங்களுக்கு எல்லாமே சர்ப்ரைஸ், ஆக்கள் வந்தாலும் சர்ப்ரைஸ். சீரியஸாவா?
சீரியஸ் தான்.
அப்ப எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க சாப்பாடு சமைக்கிறீங்களோ இல்லை எங்கேயா கூட்டு போறோம், நான் நின்று தான் போக போறேன். சரி ஓகே, இப்ப எல்லாம் முடிச்சிருக்கானே. இப்ப இன்னும் கொஞ்சம் பரிசுகள் இருக்கு, இருக்கட்டும் பாரு. சரி ஓகே, அது தர்றதுக்கு முன்னாடி யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நாங்க வந்துருவோம்.
இல்லை
இவ்வளவு கிஃப்ட்டும் கொடுத்ததாரு? வடிவா பாருங்க, சுத்தி இருக்காங்க.
நீ பிள்ளைகள் கொடுத்துருக்கு, பிள்ளை தங்கச்சி
அதுதான் சொல்றேன், சுத்தி பாருங்க, மேபி இங்கே இருக்கலாம், கண்ணை பார்த்தா கண்டுபிடிக்கலாம். அப்பா சொல்லுங்க, யார் கொடுத்துருப்பாங்க? மகள் செய்திருப்பான்றீங்க. அம்மா சொல்லுங்க யாருண்டு?
பின்னுக்கு நிற்கிற மகன் மகன் மகன்
மகள். எங்க மகள்? மகள் மகன் என்ன ஒரே ஒரே புள்ளி என்ன அப்புறம் மகன்ன்ற
அது நான் முதல் வளர்த்த பிள்ளை அவன்
எனக்கு பக்க பக்கம். சரி ஓகே, மகன் செய்திருப்பான்றீங்க. என்ன பேர் மகன்?
மகன் சசிகுமார். சசிகுமார்
சசிகுமார். ரைட், ஆக்டர் சசிகுமாரா? அம்மாக்கு ஆக்டர் தெரியும், இல்ல மனுஷி பேச போகுது எனக்கு. சரி ஓகே, அவர் கொடுத்துருப்பாருன்றீங்க. ஆனா அவர் கொடுக்கல, வேற யார் கொடுத்துருப்பீங்க? வேற யார்?
தங்கச்சி கொடுத்துருக்காரு.
தங்கச்சி கொடுத்துருப்பான்றீங்க. தங்கச்சி பேர் என்ன?
முருகா.
முருகா. முருகா முருகா இருக்காவா? சரி ஓகே. அப்ப முருகாவும் இல்லையா? வேற யார்? முருகா கொடுத்தீங்களா பரிசு? இல்லையா? முருகா தாந்திரம் இல்லையா? அடுத்தது பிள்ளையார் அப்ப யார் நடத்தது?
ஜெர்சியன்
தர்ஷின்றதார் பேரன். அவன் மனசு ஓவரா வருது. முதல் தா பிள்ளை, பிறகு தங்கச்சி, பிறகு பேரன். இனி யார் அடுத்தது யார்?
கொஞ்சம்
மர்மோன். மர்மோன், மர்மோன் பேர் என்ன? சிரிக்கிறாரா? அப்படியா பாருங்க சிரிக்கிறான்னு. சரி ஓகே. லிங்கதாஸ். இன்னொரு கிஃப்ட் இருக்கு. உங்களை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு உறவு, உங்களை ரொம்ப லவ் பண்றாங்க, உங்கள அதீத அன்பு இருக்கு, அது கொடுங்க. சரி அப்பா வாங்கி அதை மாட்டிடுங்க கையில் இருக்கா. இப்ப வந்து நாங்கள் ரெண்டாம் நேரம் வந்துட்டு மோதிரம் மாத்த போறோம். சரி அப்பா போடுங்க பாப்போம். சரி என்ன அழகா இருக்கா மோதிரம்? இப்ப கேஸ் பண்ணுங்க யாருன்னு பாப்போம்.
பின்னாடி சசிகுமார்
பின்னால நிக்கிற சசிகுமார்.
சசிகுமார்
எப்படி இருக்கலாம்?
சசிகுமாரனே,
எப்படி இருக்கலாம்?
சசிகுமாரனே.
அண்ணே
சரி, ஆனா அவரும் இல்லையம்மா, சாரிம்மா.
வட போச்சு. அதாவது
டேய் எப்படி ஓமன் சொல்லுவாங்க அவங்களே?
நான் கடைக்காரருக்கு
தெரியாது, யாருன்னு தெரியல,
எல்லாரும் எல்லாம் இந்த சொந்தம் தான். எல்லா
டவுட்டா? சரி இப்ப எல்லாரும் இங்க இருக்காங்க இல்லையா, யார் இங்க மிஸ் ஆகுறது?
பாலகுமார் இல்லை தரிசனம் பாலகுமார்
பாலமுருகனா? பாலகுமாரும் மிஸ் ஆகுறாரு. எங்க ஆள் இப்ப? பிரான்ஸ்ல. மற்றதார் சொன்னீங்க ரஷ்யனா? அதான் பேராண்டி. அவர் எங்க நிற்கிறார்? கனடால. அவர் என்ன தான் மிஸ் ஆயினோம். அப்ப ரெண்டு பேர்ல யாரும் வரான்றீங்க. அப்பா வாங்குங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. ஆர் பேராண்டியா? வாடுங்க பாப்போம். ஆ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாலினி அப்பம்மா. சரி ஓகே. அது அழகான புகைப்படம்லாம் போட்டு அப்பா. ஆனா வேட்டி சட்டையில உங்களை அடிக்கலாம்ப்பா, நல்லா தான் இருக்கீங்க, உண்மை அழகா இருக்கீங்க. ரைட் ஓகே, அழகான ஃப்ரேம் என்ன? சரி இப்போ யார் கொடுத்தது? சரி என்ன சொல்ல போறீங்க பேராண்டி?
சரி, அப்ப இந்த இடத்துல எல்லாரும் இருக்கணும். இன்றைக்கு பேராண்டி மிஸ் ஆயிட்டார், அவர் மிஸ் பண்றார், அவ்வளோ நான் வேற ஒன்றும் இல்லை. அவர் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி அடிச்சிட்டார், இந்த மாதிரி அப்பம்மாக்கு பர்த்டே செய்யணும், நான் இப்பதான் வந்தேன், பர்த்டே இருக்க முடியல, என் சார்பாக பரிசுகள் போய் சேரணும்னு சொல்லி தான் அவர் ஒவ்வொன்றும் திட்டமிட்டு இதெல்லாம் செலக்ட் பண்ணது உங்களோட பேராண்டி தான். இதுதான் அப்பம்மாக்கு பிடிக்கும்னு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணாரு. சரி, ஹாப்பி தானே?
இது தெரியாம
சரி, என்ன சொல்ல போறீங்க பேராண்டி?
அட, இவன் வேற பக்கத்துல நிக்கிறான். தலையே விளக்கி போட்டு சொல்ல இருக்காரு.
சரி, ஏதாவது சொல்ல இருக்கா? சரி, ஓகே, ரைட். நன்றி அம்மா, வாழ்த்துக்கள். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த மாதிரி சொந்தங்கள் ஏராளமா அவங்களை சூழ்ந்திருக்கணும் எப்பயுமே. சரியா? சரி, இப்ப என்னன்னு சொன்னால் எங்கட சார்பாக நாங்கள் ஹாப்பி பர்த்டே பாட போறோம். எல்லாரும் பாருங்க, திருப்பி இருக்கா? எங்கட சார்பாக happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அப்பம்மா, happy birthday to you, may God bless you. யார பாடுங்க தண்ணி விட்டா.
இதுக்கு இது வர வர விளங்கல.
சரி, ஓகே அம்மா. எப்ப அந்த ஆடு வாங்க. அப்படி போடு, ஏ இப்படி போடு. நன்றி.